முறுமுறுவான உளுத்தம் பருப்பு வடை பாருங்கள், கலர் கூட சூப்பராக இருக்குது இல்லை? பார்த்தோன்னா தெரியும், எண்ணெய் கூட அதிகமாக இல்லைங்க. இந்த வடையில் வெங்காயம் ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம கேரட் ஆட் பண்ணி ரெடி பண்ணால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோவே ஹெல்த்தியாக டேஸ்டியாக இருக்கும். சில பேருக்கு உளுத்தம் பருப்பு வடை இந்த மாதிரி வராதுங்க. ஈஸியான மெத்தடில் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல நாலு மணி நேரத்துக்காக இந்த மாதிரி உளுத்தம் பருப்பு நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. நூற்றி ஐம்பது கிராம் இருக்குது. உங்கள் வீட்டிலே சின்ன ஜார் இல்லைன்னா பெரிய ஜாரில் கூட போட்டு நீங்கள் ஃபைன் பேஸ்ட் அரைச்சிக்கணும். பாருங்கள், முதல்ல கொஞ்சம் உப்பு, சும்மா நாலஞ்சு நம்பர் மிளகு போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட் அரைச்சிக்கோங்க. மீதி எவ்வளோ இருக்குது இதே மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். தண்ணி வேணாங்க, கொஞ்சம் கூட தண்ணி போடாதீங்க. உப்பு மட்டும் கரெக்டாக போடுங்க. கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட நல்லா இருக்கும். எல்லாமே கிரைண்ட் பண்ணிவிட்டு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ரைஸ் ஃப்ளவர். நம்ம வடை கிறிஸ்பியாக வரணும், அதுக்காக ரைஸ் ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் ஸ்பூன் பெருங்காயம், இது மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி சின்ன துண்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு மீடியம் சைஸ் கேரட்டு நல்லா ஃபைன் சாப்டு பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஸ்கிப் பண்ணிவிட்டு நான் கேரட் ஆட் பண்ணிட்டேன். பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிள்ளை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். லாஸ்ட்டில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீட் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது கையில் கொஞ்சம் தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு மாவு எடுங்க. ஆயில் டச் பண்ணாதீங்க, தண்ணி மட்டும் போதும். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் பால் சைஸ் மாதிரி எடுத்து அதே கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா சென்டரில் ஹோல் போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு பிறகு மீடியம் டு ஹை வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம அடுப்பு ஃப்ளேம் லோ வச்சு ஃப்ரை பண்ணால் எண்ணெய் நம்ம வடையிலே அதிகமாக வந்துடும். அதுக்காக ஹை வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த வடை பேர் என்ன தெரியுமா? உளுத்தம் பருப்பு கேரட் வடை. சாப்பிட்றதுக்கு எவ்வளோவே கிறிஸ்பியாக நல்லா இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஈவினிங் டீ டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்ச நேரம் விட்டு ஃப்ளிப் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கேரட் பிடிக்கலனா நீங்கள் கேரட் ஸ்கிப் பண்ணிவிட்டு வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பட் நம்ம இன்றைக்கி வெங்காயம் ஸ்கிப் பண்ணிவிட்டு கேரட் போட்டிருக்கோம். சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். மேலே கிறிஸ்பியான உளுத்தம் பருப்பு வடை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணால் கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆயிரும். அவ்வளோதான். ஆயிலேருந்து வெளியே எடுத்துகிட்டு மீதி எவ்வளோ இருக்குது இதே மாதிரி சேம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே சட்னி இருந்தால் சாப்பிட்றதுக்கு டீ டைம் நல்லா இருக்கும். சீக்கிரமாக ரெடி பண்ணி சர்வ் பண்ணுறேன். பாருங்கள், நூற்றி ஐம்பது கிராம் உளுத்தம் பருப்பு இருந்தால் இந்த மாதிரி கிறிஸ்பியான ஈவினிங் டீ டைம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கூடவே சட்னி இருக்கு இல்லை? டேஸ்டியான ஹெல்த்தியான ஈவினிங் டைம் அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சோன்னா please like and share, subscribe to my channel. Thanks for watching.